ஏறட்டும், அவர் பெயர் முழுதும் கலக்கட்டும், பொடுசுகள்லாம் பதறட்டும், விசில் பறக்கட்டும், அந்த நரகத்துக்கே தெரியட்டும், அந்த யமனுக்குமே புரியட்டும், செவிக்கிளியட்டும். ஓஜி சம்பவம் தான், ஓஜி சரித்திரம் தான். பத்திக்குச்சி பத்திக்குச்சி ஓடிக்க சாமிய வேண்டிட்டு சீண்டிக்க. ஆமாடா, கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், முழி இருக்கும், எதிரிக்கு மட்டும்தான் உசுறு இருக்காது. அவரோட உயிர் தலையோட ஃபேனுங்கள்ட்ட தான் இருக்கும், தமிழ்நாட்டுல தான் இருக்கும். 140 கோடி பேர்ல ஒரு ஆளு, 8 கோடி பேர்ல மொத ஆளுடா, மொத ஆளு. அது தலையோட ஒரு ஆளு சுகந்திடா, சுகந்தி.
தலை ரசிகரா, தலை மாசா, தலை கெத்தா, தலை செம்ம மரணவடி செம்மையாக இருக்குது. நைட்லேருந்து என்ஜாய் பண்ணின்னுக்குறோம். வேலூர்லேருந்து வந்திருக்கார் ரோகிணியில் படம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக. எப்படி ரெண்டு படம் எங்களுக்கு வந்து தலை வந்து தயிர் சாதம் மாதிரி குத்துட்டாரு. இந்த வாட்டி கறி கஞ்சி குத்துக்கிறாரு. செம்ம கறி விருந்து எங்களுக்கு வச்சு செய்ய போகிறானுங்க ரசிகருங்க. இப்பயே எல்லார்ட்டையும் பேட்டி எடுத்துக்குங்க. வரும்போது எவனுக்கும் தொண்டை இருக்காது, கத்தி கத்தி தொண்டை போயிட்டு வராங்க. நைட்டே எங்களுக்கு தொண்டை போயிடுச்சு. இப்போ இன்னும் செம்ம என்ஜாய் மூடில் இருக்கிறோம், செம்ம ஜாலி மூடில் இருக்கிறோம். எங்களுடைய தீபாவளி, பொங்கல், ரம்ஜான், கிறிஸ்மஸ் எல்லாமே எங்களுடைய தலைப்படம் ரிலீஸ் ஆகிற அன்றைக்கி தான். ஒரே ஒரு சின்ன வருத்தம் இன்றைக்கி தான் நான் பட்டேன். பொண்ணாக பிறந்ததுக்கு எல்லா ஜென்ஸ் எல்லாம் தலையுடைய ஷர்ட்டு போட்டுன்னு வந்திருக்காங்க. நான் லேடியாக போட முடியல, எனக்கு இந்த மாதிரி ஷர்ட்டு கிடைக்கல. அது ஒன்று தான் சின்ன வருத்தம். மற்றபடி எங்கள் தலை படம் பார்க்க செம்ம என்ஜாய். என்ன சொல்கிறது, ஒரு 10 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா எவ்வளோ சந்தோஷம் அந்த ஃபேமிலி படுமோ அந்த மாதிரி எங்கள் தலை டீமு, எங்கள் தலை ரசிகருங்க நல்லா இருக்காங்க. ஏன்னா ரெண்டு படம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தது. போன படம் விடாமுயற்சி வந்து நாங்கள் எப்படியோ எதிர்பார்த்தா பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி எடுத்துன்னு போயிட்டு இருந்தார். அது ஒரு கதைக்காலம். அது ஒரு இப்படி தான் ஒரு நடிகர்னா அப்படி மாசு காட்டணும், இப்படி ஒரு 10 பேர் அடிச்சு போட்டு வந்து நிற்கணும், ஒரு பெரிய மியூசிக் கொடுக்கணும், ஒரு ட்ரெயினை நிறுத்தணும், அப்படிலாம் இல்லாமல் ஒரு நார்மல் பர்சனாக ஒரு குடும்ப தலைவனாக எப்படி இருப்பார், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம் அப்படியே அழுக்கா அப்படியே அல்வா மாதிரி அது போயிடுச்சு அந்த படம். ஆனால் இந்த படம் வந்து எங்களுக்கு கறி கஞ்சி செம்ம வெறித்தனம் ஏற்றிக்கிறாரு. ட்ரைலர்லேயே செம்ம மாசு காட்டிட்டாரு. இன்னும் வெளியே வரும்போது பசங்களாம் எப்படி இருப்பானுங்கன்னு தெரில. ஓகே, தேங்க்யூப்பா, thank you.
நண்பன் சம்பவம். நோ 10 கிலோ கறி சொல்லு பாய்.
ஏடிஎம்ல 16 நம்பர்.
ஒத்த ரூபா ஒத்த ரூபா தார நீ நோட பக்க வர என் தலை காட்டுவாரு. சம்பவம் நடக்க good bad ugly Ravichandran செருக்கிட்டாரு. என்ன பேட் பை பேட் பை ரவி தலை ஏகே ஏகே ஒரு மனுஷனுக்கோசம்
முழுங்க நான் இருண்ணா தலையை பற்றி நான் பேசாமல் யாருண்ணா பேசுவா? போலாமா? ரோலிங்கா? ஓகே. செலப்ரேஷன் ஓப்பனாக சொல்லலாம், என்கிட்ட டிக்கெட் இல்லை. நான் 3 மணி ஷோ, ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் தான் இப்போ ஷோ. ஒன்றுமே இல்லை. இங்கே வந்திருக்க எல்லா கும்பலும் தலைக்காக தான் வந்திருக்காங்க. இதில் எத்தனை பேர்கிட்ட டிக்கெட் இருக்குது? ஒன்றும் எதுவும் இல்லை. ஒரே வார்த்தை, யார்? ஏகே ajithkumar, அவ்வளோதான். ajithkumar என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு இப்போது கார் ரேஸில் பத்மஸ்ரீ ajithkumar ஆயிருக்காரு. அது எல்லாத்துக்கும் முன்னாலேருந்தே பிடிக்கும். ஏன் பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே விஷயம் அவர் ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டு இருக்கிறது என்னென்னா, ஒரே விஷயம் ரிப்பீட்டடாக அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க குடும்பத்தை பாருங்கன்னு சொல்கிறாரு. இங்கே இருக்க எல்லாருமே மோஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்சு அதை தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே தலை ஃபேனு. அந்த விஷயத்தில் யாரும் டிஸ்பாயிண்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் தலையை. நம்ம அண்ணன் விஜய் இருக்கார். விஜய் அண்ணன் அரசியல் போயிட்டார். விஜய் அண்ணன் இடத்த யார் நிரப்பா அப்படின்னு பார்த்தா எங்கள் ஆள் இருக்கார், தலை இருக்கார்.
தலையும் பார்த்தீங்கன்னா இப்போ படம் வந்து ஒரு இது அப்புறம் நடிக்க மாட்டேன் சின்னதாக ஒரு அறிக்கை மாதிரி ஒரு
வாய்ப்பே இல்லை. தலை எங்களுக்காக படம் பண்ணுவார், எங்களுக்காக படம் பண்ணுவார்.
இந்த வருஷமே ரெண்டு படம் வந்திருக்கு.
வருஷத்துக்கு ஒரு படமாச்சும் எங்களுக்காக பண்ணுவார். அவர் பண்ணுறாரோ இல்லையோ, அவருக்கான ரெஸ்பெக்ட் எங்கிட்டேருந்து வரும். இவ்வளோ கும்பல் வந்திருக்குன்ற காரணமே ஆதிக் ரவிச்சந்திரோ, மியூசிக் டைரக்டரோ, அது இதுன்னு எதுவுமே இல்லை. ஒரே ஒரு வார்த்தை, ஏகே தலை, அவ்வளோதான். அவருக்காக மட்டும்தான் வந்திருக்கு இவ்வளோ கும்பலும். நான் இப்பயும் உங்ககிட்ட ஏன் வந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, என் தலை ajithkumarக்காக தான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். எங்கள் அண்ணன் ajithkumarக்காக தான். அண்ணன் கிட்ட அவன் பேசுறான்னு தெரில. Maybe something what.
ஃபேமஸுக்காக பேசல, நாங்கள் வந்து இது வந்து முழுக்க முழுக்க தலைக்காக தான் வந்திருக்கிறோம். ஓகேவா? இன்றைக்கி வந்து மெயின் என்னன்னா, இருங்க வர ஒரே நிமிஷம். எங்கள் அண்ணனுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். ஓகேவா? அண்ணன் வந்து நிஜமாக நீங்கள் நம்ப மாட்டீங்க. இங்கே பாருங்க, தெரியுதா? ஸ்டேட்டஸ் போட்டுக்கிறேன்னா, எங்கள் அண்ணனுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். எங்கள் உயிர் அண்ணன் கோயிலுக்கு கூப்பிட்டேன் நான். இவர் கோயிலுக்கு கூட்டு போமா வாடா தலை தரிசனம் பார்க்க போகலான்னு சொல்லி கூட்டின்னு வந்தார். ஸ்ட்ரெயிட்டாக காலையிலேயே 7 மணிக்கெல்லாம் வீட்டில் எழுப்பி கூட்டின்னு வந்துட்டார். நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக தலைவரோட கோயிலுக்கு தான் வந்துக்கிறோம். தலை தரிசனம் இன்னைக்கு கன்ஃபார்மு. பயங்கரமாக பண்ணுறோம், கொளுத்துறோம். நாங்கள் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து வந்துக்கிறோம், பயங்கரமாக இருக்கிறோம்.
ரோகிணி செலிப்ரேஷன் பார்த்துட்டே வந்துருக்கிறோம்.
ஆமாம், அட்லி பயங்கரமாக. சி அட்லியா யாருண்ணா டேரக்டரா? யாருண்ணா? ரவிச்சந்திரன் வந்து பயங்கரமாக பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நீ கொளுத்துறோம். திரையரங்கம் வந்து செதறணும்னு பாட்டு போட்டார். திரையரங்கத்தை வந்து செதற விட்றோம். அப்படியே எங்கள் அண்ணனுக்கு ஒரு ஹாப்பி பர்த்டே விஷ் சொல்லிக்கிறேன்.
சார் வர்றோம்.
எங்கள் அண்ணனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்து. தலையோட செலிப்ரேட் பண்ணுறோம், மஜா பண்ணுறோம்.
ரோஹிணியில் செலிப்ரேஷன் எப்படின்னா இருக்கு?
லோகினியில் வந்து செலிப்ரேஷன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் வரேன்.
ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸெப்ட்
அண்ணன் தான் என்ன கூட்டிட்டு வந்தாரு. அதான் சொன்னல, கோயிலுக்கு போகாமல் ஸ்ட்ரெயிட்டாக இந்த கோயிலுக்கு கூட்டின்னு வந்துட்டாரு. இப்போ தான் வந்துக்கிறேன், இப்போ தான் போயின்னு இருக்கிறேன் உள்ள. அதை போய் செலிப்ரேஷன் வந்து முடிச்சுட்டு வந்து சொல்கிறேன்.
பார்த்துட்டு.
ஓகே, படம் முடிச்சுட்டு வெளியே நான் தான் வருவேன். நான் வந்து உங்களுக்கு படம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகேவா? Thank you.
Mankatha 2011 வந்து FDFS பார்த்தேன் ஆக்சுவலாக. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இவன் நம்ம நிறைய படத்துக்கு கிடச்சிருக்கு ஆக்சுவலாக. ஈவன் வலிமை, துணிவு எல்லாமே இங்கே தான் பார்த்தேன் ஆக்சுவலாக நான் ஆக்சுவலாக. பட் அதுக்கப்புறம் வந்து ஆதிக்கு வந்து ஒரு நம்மள மாதிரி ஒரு ஃபேன் பாய் ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து டிசப்பாயின்ட் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்ரெடி ஏற்கனவே வந்த டீசர், ட்ரைலர் அண்ட் சாங்ஸ் எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக. So waiting for the best ஆக்சுவலாக.
இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து படத்தை விட்டு போறாரு.
தலையும் அது மாதிரி ஒரு இது ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, படத்தை விட்டு போறேன்.
இல்லை, அவங்க எப்பயுமே தலை வந்து அவர் தெளிவாக இருக்கார், தலைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஏகேன்
சிஎஸ்கேல பார்த்தீங்கன்னா தோனியை நான் படத்தை விளையாடலை, நான் போறேன் அப்படின்னு சொல்றாரு.
தோனி கிரிக்கெட் ஆடுறதுக்கு முன்னாடி இருந்தே இவர் தலைவர். அதை வந்து இல்லை, காம்படிஷன் வந்து அவர் அப்படி பார்க்கல ஆக்சுவலாக.
மூணு பேருக்கு நீங்க ஏதாச்சும் ஒரு சின்னதாக ஒரு
அவர் வந்து நீங்கள் முதல்ல நீங்கள் உங்கள் ஃபேமிலி பாருங்க என்ன சொல்லிட்டு இருக்காரு தவிர வந்து அவர் தலைன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காரு ஆக்சுவலாக. இவர் வந்து செப்பரேட் எப்பவுமே அவர் ஃபேன் பேஸ் எப்பவுமே மாசா எப்பவுமே தனியாக தான் இருக்கும் ஆக்சுவலாக.
பார்ட் 2 மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக இருக்கும், எதிர்பார்க்குறேன் நான். ஃப்ரம் ஸோ எல்லா ரெஃபரன்ஸுமே இருக்குது படத்தில். தீனா, வாலி, லைக் எல்லா ரெஃபரன்ஸுமே இருக்குது. மங்காத்திலேருந்து அப்படி வரப்போகுதா எப்படின்றத பார்க்கலாம். ஸோ நிறைய சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேன் படத்துக்குள்ளே வந்து கண்டிப்பாக நிறைய சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேன். எதிர்பார்க்குறோம், வெயிட்டிங் ஃபார் the best ஆக்சுவலாக.
செலிப்ரேஷன் எப்படின்னா இருக்கு?
கண்டிப்பாக அது எவ்வளோ எவ்வளோ தேட்டர்ஸ் இருக்குது, எவ்வளோ இது இருக்குது. பட் அந்த ரோகிணியில் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து டெஃபினட்டாக ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் ஆக்சுவலாக. நான் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் ஆக்சுவலாக, டாக்டர் ஆக்சுவலாக. ஸோ அதை லீவ் போட்டிங் வந்திருக்கேன். So I waiting for the best blast ஆக்சுவலாக.
எப்படி இருக்கு எதிர்பார்க்குறீங்க?
படம் மூணு கெட்டப்பில் வந்திருக்காரு. வில்லனிஸை சொல்லவே தேவையில்ல, வேற லெவலில் பண்ணியிருப்பார். ஆதிக் ரவிச்சந்திரன் ஃபேன் பாய் சம்பவம், ஓஜி தலை பேக், ஜிவி பிரகாஷ் வேற லெவலில் பண்ணியிருக்காரு.
செலிப்ரேஷன்லாம் எப்படி இருக்கு?
செலிப்ரேஷன் வேற லெவலில் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா தளபதி வந்து படத்தை விட்டு போறாரு. இப்போ தலையை நான் படத்தை விட்டு போறேன்னு சொல்றாரு. சின்ன தலையை நான் மேட்ச் விட்டு போறேன்னு சொல்றாரு சிஎஸ்கேலேருந்து.
யார் சின்ன தலையா?
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சின்ன தலை வந்து தோனி.
தோனி தான் தலை தானே, அவர் சின்ன தலை. ஆ சரி சரி.
அவர் எப்படி நினைக்கிறீங்க? அதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
அவர் இன்னும் சொல்லலையே, இன்னும் எதுவும் அறிக்கை தரலையே போகிறேன்னா.
இவர் தான் சொல்லிட்டாரு, நான் ரேஸுக்கு போறேன், ஃபுல்லாமே ரேஸுக்கு போறேன், படம் இதான் என் லாஸ்ட் படம் சொல்றேன்.
இல்லையே, அடுத்த அக்டோபர் படம் இருக்கு.
இப்போ படம் நடிப்பாருன்னு சொல்றீங்களா?
படம் வருஷத்துக்கு ஒரு படம் நடிப்பார், ரேஸும் இருப்பார்.
போன படம் வந்து அவ்வளோ வசூல் ஆகல, இந்த படம் வசூல் ஆகலன்னு நினைக்கிறீங்களா?
ஆ வசூலாகிடும். போன படம் கொஞ்சம் அது கொஞ்சம் கிளாசிக்கான படம், ஹாலிவுட் லெவலில்.
மங்காத்தா பார்ட் 2 மாதிரி இருக்குமா?
ஆ மங்காத்தோட வேறு லெவலில் இருக்கும்.
Okay, thank you.
Thank you.
மிட்டாய் விக்ஸ் மிட்டாய்
ஐயோ
நான் தான் இந்த உலகத்தை தலை வெறிய நினைச்சிருந்தேன். பார்த்தா என்னோட வெறியா ஆதிக் ப்ரோ இருக்காரு, என்னோட வெறியனா இருக்காப்ல. அவங்களாம் தலை.
தலையோட தரிசனம் காலையில பார்க்க வந்திருக்கீங்க.
நோ, காலையிலேயே தரமா பால் அபிஷேகம்லாம் பண்ணி பூலிங்கெல்லாம் போட்டு தரமா பண்ணியாச்சுண்ணா. நோ ஷோக்காக தான் வெயிட்டிங்கு.
நோ ஷோ உள்ள விட உள்ள இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அண்ணா படம் எப்படி வேணா இருக்கட்டும்ண்ணா, எங்களுக்கோசம் எங்களுக்கு என்ன தெரியுமாண்ணா, தலை எங்களுக்கு பிடிச்ச மாதிரி லுக்கில் வந்தா போதும்ண்ணா, அவ்வளோதானே எங்களுக்கு பொறுத்த வரைக்கும். படம் இப்படி இருக்குது அப்படிலாம் தேவையே கிடையாது எங்களுக்கு. இந்த லுக்கு ரொம்ப பிடிச்சிக்குது எங்களுக்கு. படம் வந்தா போதும், அவ்வளோதான். படம் எப்படியோ
நீங்க சொல்லுங்க ப்ரோ, காலையிலே தலை தரிசனம் பார்க்க
நான் ரோஹிணி சென்னைனாலே ரோஹிணி, ரோஹிணினா யார் கோட்டை? தலை கோட்டை. தலைய மிஞ்சி இங்க யாரு இருக்கிறா? ரோஹிணிலாம் தலை தான் இங்க.
தலை கோட்டை தான்.
படம் எப்படி இருந்தாலும் ரெஃபரன்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்றானுங்கண்ணா. அதுக்காகவே இப்போ நான் பழைய தலையை பார்த்த மாதிரி இருக்குதுண்ணா. ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறேன் நான் மங்காத்தாக்கு அப்புறம் இந்த மாதிரி தலையை கெட்டப்ல யாருக்குண்ணா கிடைக்கும் இந்த மாதிரி?
தலை தரிசனம் பார்க்க
அதனால சென்டர் பஸ் கோயில் இது, தலை தரிசனம் சென்டர் பஸ் வாங்கிட்டு வந்துக்கிறேன். இதுவும் அதுவும் ஒண்ணுதான். என்ன மச்சான்?
Adhik, I love you.
பார்த்ததுக்கு அப்புறம் தான் எப்படி இருக்குன்னு தெரியல.
கடவுளே அஜித்தே.
காலையிலே தலை தரிசனம் பார்க்க வந்திருக்கீங்க.
ரோஹிணியில செலிப்ரேஷன் எப்படின்னா இருக்கு?
ப்ரோ பயங்கரமா இருக்கு.
Celebration பாய் நீ
ஸோ நீங்கள் நாங்கள் தலை தரிசனம் இன்னும் ஒரு 15 நிமிஷம் தலை தரிசனம் பார்க்க போகிறோம்.
இன்னும் 10 நிமிஷம் கரெக்டா 10 நிமிஷம்ல நாங்க பார்க்க போறோம் மூவி.
சரிங்களா? எனக்கு அவளோட தலையோட ரோல் மாடல் எனக்கு, அவர் ரோல் மாடல் எனக்கு.
ஆர்வம் இருந்தா
ஸோ அவரோட நாங்கள் பார்க்க வந்தோட ஏகேவோட தரிசனத்தை. ஸோ இன்னைக்கு எல்லாம் தேட்டரோ பிளாஸ்ட்டு தான். கத்தி கத்தி தொண்டையே எனக்கு கீஞ்சிச்சு, பேசக்கூட முடியல. இன்னைக்கு எல்லாம் பார்த்துட்டு தேட்டரே செதற போகுது, சூற விட போகிறேன், அவ்வளோதான்.
சூர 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 விட போறோம். ஐடென்ஸ் அண்ணா ajithkumar சார் வாழ்க.
நம்ம அண்ணா வாங்க, நீங்க ஏகேவோட பயங்கரமான வெறியர்
ஐடென்ஸ் அண்ணா ajithkumar சார் வாழ்க. இவர்தான் எங்க மிகப்பெரிய ஃபேன் பாய்ஸ். பேசுங்களா ரெண்டு வார்த்தை சொல்லலாம்.
ஃபேன் பாய் பேசுங்க, பேசுங்க.
சும்மா ரெண்டு வார்த்தை பேசுனா சீக்கிரமா. ரெண்டு வார்த்தை பேசுங்க, பேசுங்க நல்லா.
பேச வர மாட்டேங்குதுண்ணா.
தேங்காய் சுத்த போடும்.
அண்ணா, இது வரைக்கும் கடவுளோட படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
பாத்து பாத்து பாத்து.
இந்த படத்துக்கு தான் மாபெரும் எதிர்பார்ப்பு. இந்த மாதிரி படம் எந்த ஒரு ஃபேன் பாய் சம்பவமும் கிடையாது. இந்த படத்தை வந்து நீங்க பாருங்க, பார்த்து ஃபேன் பாய் ஃபுல்லா ரொம்ப சந்தோஷப்படுற. இப்ப நீங்க பார்க்கும்போதே தெரியுதுல, இன்னும் உள்ள வந்தீங்கன்னா தியேட்டர் வந்து என்ன கலங்க போகுதுன்னு மட்டும் பாருங்க. சம்பவம் தான். கடவுளே அஜித்.
மேடம், எங்கிருந்து வரீங்க? உங்க பேரு?
நான் சென்னை தான், திவ்யா.
ரோஹிணியில் செலிப்ரேஷன்லாம் எப்படி இருக்கும்?
ரோஹிணியில் எப்பயுமே செலிப்ரேஷன் நல்லா இருக்கும். தலை படம்னாலே ரோஹிணி தான். அதனால தான் ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் காசு அரேஞ்ச் பண்ணி எவ்வளோ டிக்கெட் ப்ரைஸ்னாலும் வாங்கி வந்திருக்கோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது. எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ட்ரெய்லர்லேயே வந்து எல்லாமே காமிச்சிட்டாங்க.
இல்லைங்க, ஆமாம்,
ட்ரெய்லர் பார்த்து வந்து நிறைய நிறைய படம் ஓடுனது இல்லை. ட்ரெய்லர் எக்ஸ்பெக்டேஷன் நிறைய வந்து படம் ஓடுது. இந்த படம் எந்த மாதிரி இருக்கும்?
எங்களுக்கு ஸ்கிரிப்ட் வைஸ் எதுவுமே இம்பார்ட்டன்ட் இல்லைங்க. ஓடுறது ஓடாது ஸ்கிரிப்ட் வச்சு தான் டிசைட் பண்ணுவாங்க அப்படிங்களா? நான் எங்களுக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அவரை 3 மணி நேரம் பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தாலே போதும். ஸோ எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லை.
மங்காத்தா மாதிரி இருக்குமா? மங்காத்தா பார்ட் 2 மாதிரி இருக்குமா? எந்த மாதிரி?
எங்களுக்கு எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்ச மாதிரி ஒன்று கொடுத்தாலே போதும். மங்காத்தாலேருந்து கொஞ்சம், பழைய அஜித் சார்து கொஞ்சம், அந்த மாதிரிலாலே எங்களுக்கு போதும். ஸோ ஆமாம், ஃபேன் பாயாக பயங்கரமாக பண்ணியிருக்காரு.
ஆதிராஜ் சார் நல்லா பண்ணியிருக்காரு.
எங்களோட ஃபீலிங்ஸ் அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ அதுவே ஹாப்பி தான்.
த்ரிஷா மேடம் இதில் எப்படி பண்ணியிருப்பாங்க நினைக்கிறேன்? அவங்க கரெக்டாக அவங்க அஜித் சார் பண்ண மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க.
அவங்க காம்போவே எப்பவுமே ஒர்க் அவுட் ஆகும். த்ரிஷா பற்றி I'm not very huge fan. So அதனால் அதில் அவங்கள பற்றி எனக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸே இல்லை. வெறும் அஜித் சாருக்காக வந்தது தான்.
Okay madam.
ரோகிணினாவே ஏகே தான். இதுல என்ன செலிப்ரேஷனா? துணிவுக்கு என்ன,
தம்பி சொன்ன மாதிரி தான், ரோகிணின்னா தலை, தலைனா ரோகிணி. ரோகிணிக்கு பேர் வாங்கி கொடுத்ததே தலை தான். பார்த்தீங்களா?
துணிவுக்கு கேண்டில் வச்சு கேக்க வெட்டினமே அதுவே பத்தியாது. ஏன்னா.
லாஸ்ட் டைம் வந்து இந்த கண்ணாடியெல்லாம் கிண்ணாடியெல்லாம் மாற்ற மாட்டேன்னாங்க. நாங்கள் தான் மாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணோம். ஸோ ஏகே எப்போவுமே நம்பர் 1. இது ரோகிணியில் ரோகிணி நம்பர் 1 என்னன்னு தெரியல, எப்போவுமே ஏகே நம்பர் 1.
படம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன் எதிர்பார்ப்பு?
படம் எப்படி இருக்குன்ற கேள்வியே முட்டாள்தனமானது.
அங்க பாருங்க, அப்படியே ரிங்டோன் மட்டும் கேளுங்க.
படம்
ஆ ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது படம் பார்க்க போறவன் குட்டு, படம் பார்க்காதவன் பேடு, படத்தை பத்தி தப்பா பேசுறவன் அக்லி. இதான் good bad ugly.
சூப்பருங்க.
Mankatha part 2 மாதிரி இருக்குங்க.
Mankatha part 2 இல்ல, good bad ugly part 2 அப்படின்ற அளவுக்கு கேட்குற அளவுக்கு இருக்கும். தலை அந்த மாதிரி இது பண்ணியிருக்காப்புல. குட். நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் இன்னும் ஒரு 4 படம் நம்ம சிறுத்தை சிவா மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி அவர் பண்ணி வச்சிருப்பாரு நம்புறோம். ட்ரெய்லர்ல எல்லாத்தையும் காட்டிட்டாப்புல, டீசர்லேயும் எல்லாத்துலேயும் காட்டிட்டாப்புல. பட் இருந்தாலும் நாங்கள் தலைய அதோட வைப்பு வேற லெவலில் தான் இருக்கும். அதை நாங்கள் உள்ளே போய் நான் பார்க்குறோம்.
ஓகே, நன்றி.